பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
டிசம்பர் 11 நேற்றைய முன்தினம் பாரதியாரின் பிறந்த நாள். இந்த விழாவை RSS உடைய ஒரு உப அமைப்பான விஜில், அந்த அமைப்பு ஒரு மேடை அமைத்து சங்கிகள்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்தியிருக்காங்க. இதில் சீமான் கலந்து கொண்டு கரெக்டா அவங்க குரூப் டெலிவரியான இடத்துல இருந்து வராங்க அப்படி பண்ணி ஒண்ணு சேத்துல இருந்து அது மாதிரி போய் சேர்ந்திருக்கான்.
பிறந்த இடத்துக்கே போய்
இதுக்கு விளக்கத்தையும் அவன் அதே மேடையிலே கொடுத்துருக்கான். இப்ப முதல்ல அவன் என்ன சொல்ல வரான்னா, என்னை இந்த மேடைக்கு அழைத்த அர்ஜுனமூர்த்தி அவர்களே, எந்த அர்ஜுனமூர்த்தி?
ரஜினிக்கு
பாஜக ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு ரஜினிக்கு கூட இருந்து நீங்க வழி தவறாம பாத்துக்குங்க, நம்ம ரூட்டுக்கு கூட்டு வாங்கன்னு ஒரு டெபுடேஷன்ல போட்டு அனுப்புனாங்க இல்லையா,
விஜய்க்கு எப்படி ஆதவ அர்ஜுனாவை அனுப்பியிருக்க மாதிரி அதுக்கு ரஜினிக்கு இந்த அர்ஜுனை பத்தி அனுப்புனாங்க.
அர்ஜுனமூர்த்தி அனுப்புனாங்க. இந்த அர்ஜுனமூர்த்தி ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னு கடையை சாத்தின உடனே ஹெட் ஆபீஸ்க்கே திரும்பி வந்து அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
திரும்பிட்டாரு. ஆமா.
இந்த ஆசாமி தான் வந்து சீமானை பாரதியை பத்தி பேச வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறார்.
ம்.
நான் இந்த மாதிரி RSS தொடர்பான ஒரு மேடையில் பேச வந்திருக்கிறேன் என்றவன் என்னை வந்து சங்கிம்பாங்க. பாகிஸ்தானுக்கு கூட போவேன் பாரதியை பத்தி பேசுவதற்கு, RSSக்கு வரமாட்டேனா? பாரதியை பற்றி தமிழை பற்றி புகழ்ந்து பேசுவது என்றால் பாகிஸ்தானுக்கு செல்வதற்கும் நான் தயங்க மாட்டேன். எனவே இந்த RSS முன்னெடுக்கக்கூடிய இந்த விழாவில் கலந்து கொள்வதற்கு நான் வந்து பயப்படவில்லை. பயம்ங்கிறது என் பரம்பரைக்கே கிடையாது. என்ன வேணாலும் நான் செய்வேன். திராவிட கோட்டையை பிராமண கடப்பாறை வைத்தே இடிக்கப் போகிறேன்.
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறேன். பார்த்தேன்.
எந்த பிராமணர்களை வைத்து திராவிடம் வளர்ந்ததோ, எதிர்த்து வளர்ந்ததோ, அந்த பிராமண கடப்பாறையை வைத்தே திராவிட கோட்டையை தகர்த்து காட்டுகிறேன்னு ஒண்ணு. ஐயருங்கெல்லாம் வழக்கமா வந்து சோராமசாமி பேசும்போது கூட டெஸ்ட் மேட்ச் லண்டன்ல பாக்குற மாதிரி உட்கார்ந்துட்டு நைஸா தான் கைதட்டுவாங்க பதவிசா. சீமானுடைய இந்த போர் முழக்கத்தை கேட்ட உடனே குஜாலா சேர்ல இருந்து எந்திரிச்சு கைதட்டுறான் நாலு ஐயரு.
குஜால் ஆயிட்டாங்க. ம். ம்.
இப்ப பிராமண கடப்ப அந்த விதத்துல அவனை பாராட்டுறான்.
இப்ப அவங்களையும் மண்டையை கிளப்பிட்டாப்புல. பாராட்டிதான்.
பிராமண கடப்பாறையை இப்ப வந்து சீமான் வாயில வச்சு சாணம் புடிச்சிட்டு இருக்கான்.
ம்.
கூர்மையான பின்னாடி தூக்கிட்டு வந்து திராவிட கோட்டையை இடிக்க போறான். அதை அந்த சீனை கற்பனை பண்ணி பார்த்தே அவங்க எல்லாம் வந்து ஆர்கசம் அடைந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த 1000 கரங்கள் கொண்ட ஆக்டோபஸ் அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் RSS. இவன் எந்த இடத்துல இருந்தா, இவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன, ஆரம்பத்திலிருந்தே இவன் அந்த ஏங்கிள் தான் இருக்கிறானாலும் இவனை எந்த நேரத்தில் சரியாக சங்கி மேடையில் ஏத்தி நார்மலைஸ் பண்றாங்கன்னு பாருங்க.
ம். ம்.
யூபிஏ ஆட்சி காலத்தில் தான் இது இவனுடைய அரசியல் வருகையே உள்ள வருது. அன்றைய தொட்டு ராவுடைய கைப்பாவையாக தான் இவன் செயல்பட்டு வருகிறான். ராவுடைய தலைமை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே அதுவரைக்கும் பெரியாரிய தமிழ் தேசிய இடதுசாரி தமிழ் தேசியம் எல்லாம் பேசி கொண்டிருந்த சீமான் வலதுசாரி தமிழ் தேசியம் பேசி முதலில் சாமியை கும்பிடுவோம்.
ம்.
எப்படி பிரபாகரனோடு இவன் இருந்த காலத்துல சொல்லிட்டு இருக்கான்ல, அப்போ ஒரு போராளி பெண் வந்து கையில கயிறு கட்டி இருந்துச்சான். கழுத்துல சயனைடையும் கையில கயிறையும் கட்டியிருக்கியே, கழுத்துல இருக்கக்கூடிய சயனைடுக்கு காரணம் இருக்கு, அது காப்பாத்தாத உயிரை இது காப்பாத்துன்னு நம்பி கட்டுறையா என்ன தங்கச்சின்னு இவர் ஒரு போராளியை பார்த்து கரும்புலியை பார்த்து கிண்டல் அடிச்சிருக்காரு.
இது சம்பவம் நடந்ததெல்லாம் உண்மை. ஆனா நடந்த இடம் வந்து கொளத்தூர்ல வந்து கொளத்தூர் மணி அவருடைய கரும்பு தோட்டத்தை உழுது விட்டு உங்களுக்கு பயிற்சி இது பண்ணி கொடுத்தாரு.
அது இவனுக்கு நடக்காது.
அப்ப வந்து அங்க கயிறு கட்டி வந்த இந்த போராளிகளுக்கு வெட்டி விட்டுருக்காங்க. அப்பதான் வந்து அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி கழுத்துல சைன் வச்சிருக்கவங்களுக்கு கையில இதுக்கு யாரை நம்பி கயிறு கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சம்பவம். அதுதான் சம்பவம். அது எழுதப்பட்டது, புலிகளால ஒப்புக்கொள்ளப்பட்ட வரலாறு அது. ஆனா அதே எடுத்து
நான் முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்கேன், சீமான் சொல்லுவது எதுவுமே நடக்காததல்ல, அவனுக்கு நடக்காதது.
தனக்கு அதான் அதான்.
அவன் வந்து நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறத கேட்டா நான் என்ன சொன்னனோ அது தனக்கு நடந்ததாக கதை சொல்லுவதில் விற்பனை.
ம்.
அவன் முத்துக்குமார், சுபமுத்துக்குமார் தொடங்கி இந்த ஈழ அரசியல் வியாபாரத்துக்குள் இவனை இழுத்து விட்ட முன்னோடிகள்லாம் சாயந்தரம் உட்கார்ந்து லாட்ஜில் பேசின கதைகளை எல்லாம் கேட்டு கேட்டு அதை மேடையில வந்து தனக்கு நடந்ததா டெலிவர் பண்றதான் அவன் செய்யக்கூடிய வேலை.
ம்.
அப்ப பிரபாகரன் கூப்பிட்டு சொன்னாராம், தம்பி நீ இந்த மாதிரி அந்த பொண்ணை கிண்டல் பண்ணேன்னு கேள்விப்பட்டேன், பக்தி என்பது அப்படின்னு அவர் ஒரு விளக்கத்தை சொன்னாராம்.
ம்.
இப்படி எல்லாம் கதை சொல்லி கொண்டிருந்த சீமான் அப்போ என்ன அர்த்தம்? அப்பேற்பட்ட தீவிரமான இந்து மத வைதீக மத கடவுள் மறுப்பு கொள்கை கொண்ட ஒரு சீமானாக ஒரு அப்ப புளுத்திட்டு இருந்திருக்கார்.
ம்.
இவனை கரெக்டா எந்த இடத்துல கொண்டு வந்து இது பண்றாங்கன்னா, BJP ஆட்சிக்கு இந்தியாவில் வந்த உடனே இவ்வளவு கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த சீமான், பெரியாரை ஏற்றுக்கொண்டிருந்த சீமான் டக்குன்னு வீரத்தமிழர் முன்னணின்னு ஆரம்பித்து முருகனை கும்பிடுவோம், முருகன் எங்க முப்பாட்டேன், பொண்டாட்டியும் புருஷனுமா காவடி எடுத்துக்கிட்டு பழனிக்கு போனது, புள்ளைக்கு துலாபாரம் வச்சாங்களே ஏதோ ஒரு கோயில்ல, சீமான் நாடாராயண மகன்னு அர்ச்சனை பண்ணாங்களே, இத்தனையும் செய்ய அந்த டிரான்ஸ்பர்மேஷனை நீங்க பாருங்களேன்.
ம். ம். பழனிக்கு போனேன். ஆமா. ம். ஆமா.
அதிலிருந்து அதனுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் தான் பாரதியை RSS மேடையில் புகழ்வேன், இதற்கு நான் RSS மேடை என்ன பாகிஸ்தானுக்கு போவதற்கு கூட தயங்க மாட்டேன்.
ம். ம்.
RSS இழிவுபடுத்துறதுங்கிறது இல்ல இதன் நோக்கம். பாகிஸ்தான் இதுல இழுத்து விடுறான், அதை கேலரிக்கு விளையாடுறதும்பாங்கல்ல.
விளையாடுறது அதான்.
இப்ப பாகிஸ்தான் இழுத்தா எவன் சந்தோஷப்படுவான்?
ம்.
அவன் சந்தோஷப்படுறவன் தான் எதிரில் உட்கார்ந்துட்டு இருக்கான். உடனே அவர் இருக்கும்.
குளு குளுன்னு இருக்கும் அவங்களுக்கு.
அப்ப அங்க சொல்ல வேண்டியது, பாகிஸ்தானுக்கு போக கூட நான் வந்து தயங்க மாட்டேன். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடிய பாவலன் பாரதியை பாப்பான் என்று கூறிய திராவிடர்கள், என் பாட்டன் பார்ப்பான் தான், அவன் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், ஆதலால் அவன் பார்ப்பான், உன்னை தூக்கி போட்டு ஒரு நாள்.
உன்னைய போட்டு.
மாதிரி தான் எல்லாம் பேசிவிட்டு நேற்று உள்ள காரி துப்புறானுங்க. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் காரி துப்புறாங்க. எங்களை சங்கி பி டீம்னு சொன்னையே நீ எங்கடா போய் நின்னுட்டு இருக்கேன்னு அவன் டேய் டேய் அடிச்சுக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அதுக்கு பதில் சொல்றதுக்கு இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல டென்ஷன் ஆயிட்டான், மீச துடிக்குது. நீங்கெல்லாம் எங்களை பத்தி பேசுற, எங்க போறேன்னு பாக்காத, என்ன பேசுனேன்னு பாரு.
ம்.
அது RSS இயக்கம், அதெல்லாம் எனக்கு விஜில்னு ஒரு இலக்கிய அமைப்பு. பாரதியை பேசுனாங்க. பாரதியை நான் எங்கேயும் பேசுவேன். பாரதி இருக்கான்ல, பாரதி இருக்கிற இடத்துல, பாரதினா தமிழ் இருக்கு, தமிழ்ங்கிறது என் தாய், தாய் இருக்கிற இடத்துல மகன் இருப்பேன், அவ்வளோதானே. எங்கே போய் நிற்கிறேன்னு பேசாத, என்ன பேசுனேன்னு பேசு.
நான் எங்க வேணாலும் போவேன், பல இடங்கள்ல மேயறது தான் என்னுடைய குணம்.
ம்.
ஆனா நான் போற இடத்தையெல்லாம் பார்க்காத, அங்க ஏறி நான் என்ன பேசுறேன்னு பாரு.
ம்.
இவனை ரெய்டு விட்டு எங்கேயாவது பலான இடத்துல இருந்து புடிச்சிட்டு வந்தா கூட நான் எங்க போனேன்னு பாக்காதீங்க, உள்ள போய் நான் என்ன பூஜை பண்ணேங்கிறத பாருங்க அப்படின்னு இவன் சொல்லக்கூடிய நாம் தமிழரிலிருந்து ஓம் தமிழராக மாற்றி ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவதற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறான்.
ரூட்டு போட்டு கொடுக்குறாரு.
அவனுடைய ஈழ ஜோம்பி அரசியலுக்கான டோக்கன் வருவது, ஃபாரின்ல இருந்து டாலர் வருவதெல்லாம் நிக்க தொடங்கிருச்சு. உள்ளூர் ஜோம்பிகளுக்கும் புது தலைவன், தற்குறி தலைவன் வந்து விட்டான். இதற்கு பிறகு தன்னுடைய வருமானம் நிலைக்க வேண்டும் என்றால், தன்னுடைய கடை ஓட வேண்டும் என்றால் முக்காட்டை வந்து முழுமையாக அவிழ்த்து விடுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு
ம். இப்ப அடிக்கிறேன் பாரா பல்ட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்ட்டி.
அவனுங்க எல்லாத்துக்கும் தான் கை தட்டுறானுங்க பாருங்க. இவனுங்க சொல்றானுங்க அவனுங்களை தற்குறின்னு. முப்பாட்டன் முருகன் கதையெல்லாம் சொன்னையே, இன்னைக்கு பாரதியார ஒரு தமிழ் கவிஞர்னு நீ பாக்குற, சங்கிக அதை கையில எடுக்கிறானுங்கன்னா அவனை அவன்கிட்ட இருந்து மீட்கிறதுக்கு பாப்பியா, அவன் கூட போந்து நீயும் போய் பூஜை பண்ணுவியா?
ம்.
முப்பாட்டன் முருகன் கருநிறத்து குறிஞ்சி நில தலைவன் அப்படின்னு சொன்ன இந்த சிவத்த உடலுடைய பார்ப்பனர்கள் உருவாக்கிய பூணூல் போட்ட இந்த தேவசேனாபதி இருக்கான் பாத்தீங்களா, இது தப்பு, இவங்கிட்ட இருந்து மரபை மீட்கணும்னு தான் நீ ஆரம்பிச்ச.
தலைவன். ம். ம்.
அப்படி ஆரம்பிச்சுட்டு இவனே போய் முருகன் கோயில்ல சமஸ்கிருத அர்ச்சனை பண்றது எப்படி இருந்துச்சு?
அதான்.
அதனோட இன்னொரு வருஷம் தான் பாரதியை சங்கிகளிடமிருந்து மீட்காம சங்கி மேடையிலேயே போய் பாரதியை புகழ்கிறேன் அப்படிங்கிறது எதிரில் இருக்கக்கூடிய ஜோம்பிகளுக்கு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு.
ம்.
இதே லாஜிக்க நாளைக்கு ராமருக்கு சொல்லுவாங்க.
ஆமா, சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன். முல்லை நிலத்து முப்பாட்டன் அப்படின்னு உருட்டிட்டானே.
பாரதியார் என்கிற கவிஞரை பெரும்பாலும் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் என்பதெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியில் அணுகக்கூடிய தரப்புகள்ங்கிறது ஒண்ணு சங் பரிவார் கும்பல் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும், இன்னொன்று திராவிட இயக்கத்தினர். சங்கிகள் ஒரு வீர இந்துவாக, புரட்சி கவிஞராக, தேசபக்தராக அவரை முன்னிறுத்துவாங்க. அவரை அவங்க பயன்படுத்துறது கூட நெத்தியில் சங்கிக வைக்கக்கூடிய திலகத்தை போன்ற ஒன்றை இட்டு தான் அப்படியான பாரதியாரை பயன்படுத்துவாங்க.
அந்த போட்டோவை தான் யூஸ் பண்ணுவாங்க.
இது ஒரு பக்கம். இன்னொன்று, கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து இதே வந்து அந்த குங்குமத்தை மட்டும் அழிச்சிட்டு பயன்படுத்திக்குவாங்கன்னு வைங்களேன்.
ஆமா,
அவர்களுக்கும் அவர் தேசபக்தர் தான், வேற எந்த பெரிய மறுப்பு எல்லாம் கிடையாது. அவரும் ஒரு புரட்சி கவிஞராக தான் அவங்க பார்ப்பாங்க.
இந்த திராவிட இயக்கத்தை விட வந்து இடதுசாரிகள் தான் அதிகமா கையில எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப பாரதியாருக்கு எதிரான கருத்து என்பது பார்ப்பன சனாதன மதத்தை, இந்திய தேசியத்தை முன்வைத்த பிற்போக்குவாதம் அவரிடம் இருக்கிறது என்கிற பார்வை திராவிட இயக்க ஆதரவாளர்கள் பலரிடம் உண்டு. ஆனால் பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ கூட நேரடியாக பாரதியாரை ஒரு எதிர்க்கப்பட வேண்டிய ஐக்கானாக முன்னிறுத்தியெல்லாம் எந்த ஒரு செயல்பாட்டிலும் ஈடுபட்டதில்லை. இங்கே தமிழ் தேசியம் என்பது பார்ப்பனியத்தின் பதுங்கு குழி மட்டுமே என்பதற்கான ஆதாரம் தான் இப்போது சீமான் சங்கி மேடையில் போய் பாரதியை புகழ்வது. எந்த பாரதி? அவர்கள் இந்து ஐக்கானாக நிறுவ பாடுபடும் பாரதியை அங்கே போய் என்டாஸ் பண்ணி தான் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பைத்தியக்கார கூட்டத்துக்கு இதை நார்மலைஸ் ஆக்கக்கூடிய வேலையை அவன் செய்து கொண்டிருக்கிறான்.
ம்.
அவன் பாரதியை சங்கிகளிடமிருந்து மீட்பதில்லை. பாரதி தமிழ் கவிஞன்டா, அவனுக்கு இந்து மதத்துக்கு என்னடா சம்பந்தம்? அவன் பூணூல எடுத்து சூத்திரனுக்கு மாட்டி விட்டுருக்கான்டா, அக்கரகாரத்துக்கு கழுதையை கூட்டிட்டு வந்திருக்கான்டா, அவனை என்னடா நீங்க, அவனே உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வர வந்த நினைச்ச வந்தான்டா, அவன் பிறப்பால் பார்ப்பனராக இருக்கட்டும், அவன் தமிழன்னு நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா குறைந்தபட்சம் நீ இதுவரைக்கும் பேசிட்டு இருந்த அரசியலுக்கு யோக்கியமானவன்னு பார்க்க. நீ சங்கி மேடையிலேயே ஏறி சங்கிகள் குளோரிஃபை பண்ற அதே காரணத்துக்காக பாரதி முன்னிறுத்துகிறாய் என்றால் நீ இந்த பசங்களை எல்லாம் சேர்த்தி வச்ச பசங்களை எல்லாம் சங்கிகளிடம் அடக வைத்து விட்டாய், நாக்பூருக்கு எழுதி கொடுத்து விட்டாய்ங்கிறது அதனுடைய பொருள்.
ம். பல்வேறு பரிவாரங்கள்ல இது ஒரு பரிவாரமா மாறப்போகுது, அதுக்கான கூறு தெரியுது.
தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது அண்ணா அல்ல அந்த மேடையில, எங்கள் பாட்டன் பாரதி.
ம். ம்.
நான் கேட்டேன், பாரதி பாடினதுக்கு அப்புறம் பேர் வச்சலா இல்ல நீங்க வச்சதுக்கு அப்புறம் பாடினானா? அப்ப தமிழ்நாடுன்னு பேர் வச்சது பேரறிஞர் அண்ணா அல்ல, என் பாட்டன் பாரதி.
இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடாக்கிய சிலம்பு.
சிலப்பதிகாரம்.
சங்கம் மருவிய காலத்துல உருவான சிலப்பதிகாரத்திலேயே தமிழ்நாடு என்கிற பெயர் வந்துவிட்டது, புழக்கத்தில் இருந்துச்சு.
ம். வந்துருச்சு. ம்.
தென் தமிழ் நாடாளும் வேந்தர் செருவேட்டு புகன்றெழுந்து அதுவும் அதே சிலப்பதிகாரத்துல வருது. தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டகமெல்லாம்னு பரிபாடல்ல வருது. நீங்க சங்கம் மருவிய காலம் தொட்டு எல்லா இலக்கியங்களிலும் ஆங்கொன்றும் இங்கொன்றுமாக தமிழ்நாடு என்கிற சொல், ஏன்னா தேவையும் கிடையாது. ஏன்னா அன்றைக்கு பல்வேறு நாடுகளா தான் இருந்துச்சு.
சேர சோழ பாண்டியர்களாக.
நாடுன்னு ஒட்டுமொத்த சேர சோழ பாண்டியரான்ற வேளிர்களாண்ட அத்தனை நிலப்பரப்பையும் சேர்ந்து வடவேங்கடத்திலிருந்து தென்குமரி வரைக்குமான நிலப்பரப்பை அவர்கள் தமிழ்நாடு என்று அறிவித்து அப்படித்தான் வந்து பாடல்கள்ல பதிவு பண்ணிட்டு இருந்தாங்கிறது வரலாறு.
ஆமா.
பாரதி இதை கண்டுபிடிக்கல.
ம்.
அப்போ பார்ப்பனரான பாரதியை பார்ப்பனர்களை குஷிப்படுத்துவதற்காக பாரதியை கிளைம் பண்ணாத ஒரு விஷயம், தமிழ்நாடு நான் தான் பேர் வச்சேன் பாரதி எங்க சொல்லியிருக்காப்லையா?
ம். ம்.
பாரதி பத்திரிகைகள் கட்டுரை எழுத, தினசரி கட்டுரை எழுதக்கூடியவர். பாரதியுடைய படைப்புகள்னு ஏகப்பட்டது இருக்கு.
இல்ல, அதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு போராடி உயிர் துறந்தவர் ஒருத்தர். பாரதியார் எங்கேயாவது கோரிக்கை வச்சிருக்காரா? அதாவது நீதி கட்சிக்கு எதிராகவும் தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கு எதிராகவும் கட்டுரை எழுதிட்டு தான் இருந்திருந்தார் பாரதியாரும். பாப்பாயில தள்ளி வச்சுட்டு ஒரு இயக்கம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுலாம் அவரு கட்டுரை எழுதியிருக்காரு.
இல்ல அது வேணா இங்க பேச வேண்டிய ஏரியாங்கிறது அதுதான். அதாவது நீங்க இந்த சங்கி அம்பலப்பட்டது ஒரு புறம் இருக்கட்டும், எப்படிப்பட்ட பொய்களை எல்லாம் அங்க போய் சொல்றான். அந்த பார்ப்பன கேலரிக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடுன்னு பேர் வைத்ததே பாரதியார் தானே. அப்ப சிலப்பதிகாரத்தை எழுதினவரு, பரிபாடல் எழுதினவரு, இவங்க எல்லாம் பைத்தியக்காரங்க, இவங்க எல்லாம் உனக்கு பாட்டன் இல்லையா?
ம் ம்
அவங்களும் பேர் வைக்கல. அது ஒரு இயன்மொழியில இயல்பாகவே அந்த மொழி பேசக்கூடிய நாட்டுக்கு இருந்து வரக்கூடிய பெயர் தான்.
ம்
அதை வைக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தது இந்திய அரசாங்கம், அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம்.
ம்
அதை எதிர்த்து வச்சு தாண்டா தீருவோன்னு அண்ணாதை சாதித்து காட்டினா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்
பாரதியாரை நாம் நேர்மையாக அணுக வேண்டிய விதம் என்ன?
ம்
ஏன்னா இது வந்து காந்திக்குமே ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ஒன்றுதான். பாரதியுடைய காலம் என்பதை முதல்ல நம்ம வந்து கணக்கில் எடுக்கணும். ஆரியம், திராவிடம், சங்க இலக்கியங்கள், இந்திய தமிழ் சமூகத்துடைய வரலாறு, தமிழ் மொழியுடைய தொன்மை, இதனுடைய எழுத்து வரி வடிவங்கள், இதை பற்றியெல்லாம் எந்த விதமான ஆய்வுகளும் விரிவான ஆய்வுகளும் கண்டுபிடிப்புகளும் நிகழாத ஒரு காலகட்டம், மிடீவல் காலத்துடைய இறுதியுடைய மனிதர் அவர். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய ஐடியாலஜிகளாக மாறி இருக்கக்கூடியது எல்லாமே பாரதியுடைய மரணத்துக்கு பிறகு உருவான கருத்தியல். இந்த காலகட்டத்தை சேர்ந்த ஒரு கவிஞர், அவர் பிறப்பால் பார்ப்பனரானா? ஆம், பார்ப்பனர். கொள்கையால் வர்ணாசிரமத்தை நிலைநிறுத்த பார்த்தவரா என்று கேட்டால் அது ஆய்வு கொடுத்து உட்படுத்தப்பட வேண்டியது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு 35-40 வயது தான் வாழ்ந்திருக்காருனாலும் சூத்திரனுக்கு பூணூல் மாட்டக்கூடிய வேலையும் செய்திருக்கிறார், வேத புராணங்களை விதந்தும் ஓதியிருக்கிறார், வேத மறுப்பு வைதீக மறுப்பை எல்லாம் கருத்தியல்களாகவே கொண்டிருந்த இங்க புத்த சமண கோட்பாடுகள் பற்றி அவருக்கு தெரியுமாங்கிறத பற்றி எந்த ஆதாரங்களும் கிடையாது. அதில் அவர் ஈர்க்கப்படவில்லையா என்பதை பற்றி நம்ம பேசலாம். இதெல்லாம் ஒன்று. ஆனால் அதற்கெல்லாம் முன்பு சங்க இலக்கியங்களிலேயே முக்கால் பாகம் பார்ப்பனர்களால் எழுதப்பட்டதுங்கிறது தான் உண்மை. மீதி உயர் சாதியான வெள்ளாளர்களால் இயற்றியது. தமிழ் சமூகத்துடைய சாதிய கட்டமைப்புடைய கேவலமான 2000 ஆண்டுகளில் உண்டு கொளித்ததெல்லாம் இந்த பார்ப்பன வெள்ளாள கூட்டுதான். மீதி இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் மேலுக்கு ஆடை இல்லாமல்
நிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான்.
உற்பத்தி தொழில்கள்ல ஈடுபடுத்தப்பட்டவர்கள். அதிகார மையமான கோவில்கள், அதற்கு துணையாக இருக்கக்கூடிய நிலங்கள், அதற்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நிலங்கள், இந்த ரெண்டும் பார்ப்பனர்களிடமும் வேளாளர்களிடையும் குவிந்திருந்தது. கல்வி என்ற ஒன்று அன்றைக்கு கற்றதெல்லாம் என்ன அவங்க? நம்ம இன்னைக்கு சயின்ஸ் படிக்கிறோம், மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறோம். 200 வருஷத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரங்க ஸ்கூல் ஆரம்பிக்கலாம், இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சப்போ என்னத்தை சொல்லி கொடுக்கலாங்கிறத அவன் தான் பாடத்திட்டத்தை கொண்டு வரான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் படித்துக் கொண்டிருந்ததெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எழுதப்பட்டு இருக்கக்கூடிய நூல் சுவடிகள் இருக்கக்கூடிய இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், அதற்கு முன்பு இருந்தா இந்த சிலப்பதிகாரம், ராமாயணம், இது மாதிரியான விஷயங்கள் தான். இது மட்டும்தான் கல்வி.
ஆமா,
இதுக்குள்ளேயே வேற ஏதாவது சயின்ஸ் வந்துச்சுன்னா அதை தெரிஞ்சுக்கிறதோட முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த கல்வியை கற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் யாருன்னா இந்த பார்ப்பனர்களும் வெள்ளாளர்களும் மட்டும்தான். அவர்களுக்கு மட்டும்தான் கல்வி வாய்ப்பே இருந்தது.
வாய்ப்பு இருந்தது,
எனவே பாரதி பார்ப்பனர் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதிலிருந்து கொண்டு உலகம் போகும் போக்கை, ஏன்னா அச்சியந்திரம் வந்துருச்சு, உலகத்துல என்னென்ன நடக்குது, இங்கிலாந்துல என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முதல் தலைமுறையாக அவர் இருந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த உலகம் போகும் போக்கை தெரிந்து கொண்ட ஒருத்தர் இதுவரைக்கும் அவர் அறிந்த வரைக்கும் அவர் அளவில் இதையெல்லாம் பார்த்து கட்டுகளை உடைக்க முயன்றிருக்கிறாரா? ஆம், அதை செய்திருக்கிறார். இதில் வெல்லும் அளவுக்கு அவர் ஒரு இயக்கம் கிடையாது, அவர் ஒரு தனிப்பட்ட கவிஞர்.
ம்
போலீஸ் துரத்துச்சுன்னா பயந்துட்டு பாண்டிச்சேரிக்கு ஓடக்கூடிய அளவுக்கான ஒரு எளிமையான ஒரு மனிதர் தான்.
ம்
இதையெல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டு ஆய்வு செய்து பேசுவதற்கு நேருவை போலவோ அம்பேத்கரை போலவோ அவர் வந்து ஒரு ஆசாமி கிடையாது. அம்பேத்கர் அது இந்து மதத்தை பத்தி, இந்து மதத்துடைய புதிர்கள்னு அவர் எழுதுறாருன்னா அதற்கு பல வருடங்கள் ஆய்வு செய்து அவர் ஒரு தீர்க்கமான, இன்னைக்கு வரைக்கும் அதை உடைக்க முடியல.
முடியாதுல்ல.
இப்படியான ஒரு ஆய்வு புலத்தில் வேலை செய்யக்கூடிய ஆள் பாரதியார் கிடையாது. அவர் ஒரு கவிஞர், பத்திரிகைகள்ல கட்டுரைகள் எழுதக்கூடியவர். அந்த மட்டிலும் அன்றைய சமூகத்துடைய லிபரல் குரல் தான் அவர். ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் அவரை சாகடித்தவர்கள் இவர் தான். ரவீந்திரநாத் தாகூருக்கு கிடைத்ததுவோ மாளிகையில் வசித்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசக்கூடிய இடம் அவருக்கு கிடைக்கலையே.
ஆமா, கிடைக்கலையே.
இவர் எங்கேயாவது ஒதுங்குறதுக்கு இடம் கிடைக்குமா? பார்ப்பனர்கள் என்ன பண்ணாங்க? அவருடைய மரணத்துக்கு அவருடைய சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் வந்திருக்கணும்ல இல்லையா? வரல இல்ல.
ம்
அவர்களாலும் அவர் ஒதுக்கப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் அன்றைக்கு பேசியது அவர்களுக்கு ஒவ்வாத கருத்து அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டிய எளிமையான உண்மை. இப்ப செத்த பிறகுதான் இவங்க வந்து கிரெடிட் எடுக்கிறதுக்கு வர்றானுங்க.
கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அப்ப இவரை நாமும் அடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குங்கிறது இதுல மெயின் ஒன். இப்படியான சென்ற நூற்றாண்டு ஐக்கான்களை இன்றைக்கு கேட்க சுவாரஸ்யமாக இருக்கிறதுங்கிற காரணத்துக்காக இன்றைய அளவுகோல்களை வைத்து நீங்கள் மதிப்பிட்டால் முட்டுச்சந்தில தான் கொண்டு போய். அதுதான் வந்து இவனுங்கெல்லாம் பாரதியார இதையெல்லாம் வந்து அவனுங்க ஐக்கான்களை எடுத்துக்கொள்வது எப்படின்னா, நாம இவர்களை நகர்த்தி வச்சுட்டோம்னா அவனுங்க அழகா தூக்கிட்டு போய் தோல்ல காவி துண்டை மாட்டி கூட வச்சுக்குவானுங்க.
ஆமா,
காந்தியும் கூட நம்மாட்களில் பலர் இதே போல அணுகுவதுண்டு. சனாதன இந்து கட்டமைப்புடைய சொகுசுக்குள்ளிருந்து அதை உடைக்க முயன்ற ஐக்கான்கள் என்ற அளவில் தான் அவர்களை பார்க்க வேண்டும். அதை தாண்டி அவர்களும் மனிதர்கள் தான், அவர்களும் சருகி இடங்கள் உண்டு. இதையெல்லாம் சேர்த்து வைத்து தான் வரலாற்றில் உயரமாக இருக்கக்கூடிய மனிதர்களை மதிப்பிட வேண்டும். காந்தியை ஒழிப்போம், காங்கிரஸை ஒழிப்போம் என்பதை தன்னுடைய வாழ்நாளில் அரசியல் காலத்துல பெரும்பான்மையும் இதை மட்டுமே பேசி உழைத்த பெரியார் அவர் கொல்லப்பட்ட போது இந்த நாட்டுக்கு காந்தி தேசம்னு பேரு வை அப்படின்னு சொல்கிறார் என்றால் இது அவர் எழுதி கொண்டிருந்த பேப்பர் விற்பனையாகணுங்கிற காரணத்துக்காக கிடையாது.
பேர் வைக்கணும். அது வானொலியில பேசினாரு.
எதுக்காக அவர் அதை செய்கிறாருங்கிறத புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, வரலாற்றுக்கு முன்னால் நாம் ஒரு தூசி என்கிற புரிதல் முதல்ல வேணும். ஒட்டு மொத்தமும் காந்தியுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் பார்த்த பெரியார் தான் கடைசியில் அதை சொல்லுகிறார். எதிர்த்த இந்த அரசியல் இருக்கக்கூடாதுன்னு ஒழிக்கணும்னு சொன்னவர் தான் அந்த நாட்டுக்கு பேர் ஒண்ணு வச்சீங்கன்னா காந்தி தேசம்னு வைங்கிறான்னு சொல்ல. அப்போ இந்த பார்வை இதே மாதிரிதான் அம்பேத்கர் திலகரை அணுகி இருக்கிறார். இன்றைக்கு நாம் அடிக்கும்போது மட்டையடியாக இவர்களெல்லாம் அணுகியதில்லை. நாம அதிலிருந்து 100 வருஷம் கழிச்சு உட்கார்ந்துட்டு இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய ஸ்கேல்களை வைத்து அவர்களை எல்லாம் அளவிட்டால் அது முட்டுச்சந்தில கொண்டு போய் நிறுத்திரும் அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய மேட்டர்.
ம்.
சோ சங்கி சீமானாகப்பட்டவன் விஜயை ஒரு பக்கம் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வாக்கு பறிபோகிறது அப்படிங்கிற இடத்திலிருந்து இந்த ஸ்டாண்டை எடுத்து நேரடியாக RSSக்கு, நீ என்ன BJP சொல்லிதானே இயங்குற, நான் நேரடியா RSSக்குடைய இதுக்கே போறேன்னு சொல்லிட்டு விஜிலுக்கு போயிருக்கான் அப்படின்னு தான் இதை பார்க்க வேண்டியது இருக்கு. இதை முட்டு கொடுப்பதற்கு அவனுடைய அல்லக்கைகள் எப்படி உருள்றதுன்னு தெரியாம புலம்பிட்டு இருக்கிறதான் பார்க்க முடியுது. அவன் எதையும் நியாயப்படுத்த தயாரா இருக்காங்க.
ஆமா.
எங்க போனா என்னங்க, என்ன பேசுறான்னு பாருங்கன்ட்டானே.
இந்த பெரிய பெரிய சாட்டையும் சொன்னானே, 7000 ரூபா கொடுத்தா தன்னை தானே திட்டிக்குவான்னு. இவன் கூட 1000 ரூபா போட்டா இவனும் திட்டிக்குவான்.
நாஞ்சில் சம்பத்துக்கும் சீமானுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்க முடியும்?
வேறுபாடு. நீ அவன் ஏதோ பெருசா வந்து பேசுறீங்க,
அந்த ஆள் கூட பணம் வேணும், லவ் ஓப்பனா சொல்லிட்டு புள்ள குட்டியை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், உனக்கு தான் எல்லாமே கிடைச்சிருச்சு.
ஓப்பனா சொல்றாப்புல.
நாஞ்சில் சம்பத்தை நம்பி எந்த தொண்டன் இருக்கான்?
ம்.
எதுவும் கிடையாது. ஆனா உனக்கு வாக்களித்து உன்னை அதிபராக்க போறேன் ஒருங்கிணைந்த தமிழீழத்துக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இருக்கானுங்க?
ம். ம்.
ஆயிரக்கணக்கான பொடியனுங்க இருக்கானுங்க. அந்த பொடியனுங்களை எல்லாம் நீ எங்க கூட்டிட்டு போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதுக்கு பழக்கடிச்சிட்டு இருக்கு. அப்ப இருப்பதிலே கேவலமான பொழப்பு என்பது அந்தாள் செய்வதா அல்லது சீமான் செய்வதாங்கிற சாட்டை துரைமுருகன் கண்ணாடியை பார்த்து அவனே 4 தாட்டி கேட்டுக்க வேண்டியதுதான் இல்லையா?
துப்பிக்கணும், துப்பிக்கிட்டு. ம்.
இன்னொரு பக்கம் இன்னொரு சங்கிகளை அந்த தவெக கும்பல் இத்தனை நாள் கழித்து நேற்று முந்தா நாள் தான் பேசியிருக்கானுங்க. அதுவும் நிர்மல்குமார் டவுசர், அரை டவுசரோடு RSS நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற சாகா ட்ரைனடு சங்கியை வைத்து திருப்பரங்குன்றத்துக்கு இதுதான் எங்களுடைய கருத்துன்னு ஒண்ணு சொல்றானுங்க.
சாகால.
திருப்பரங்குன்றம் தீப வழக்கில் தமிழ்நாடு அரசு தான் தவறான வாதங்களை வைத்திருக்கிறது, அசாதாரண சூழலை அரசு தான் ஏற்படுத்தியதாக நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு இவன் சொல்றான்.
ம். ம்.
திருப்பரங்குன்றத்தில் பாரம்பரியமான பின்பற்ற வேண்டிய முறைகளை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு.
ம்.
இதுதான். இன்னொன்னு அவன் என்ன சொல்ல வரான்னா, கோர்ட்ல இருக்குங்க, நாங்க பேச வேணாம்னு நினைக்கிறேங்க,
அப்ப பேசாம இருக்க வேண்டியதானடா.
பேசாம இருக்கிறன்னு முடிவு பண்ணிட்ட, நீ பேசாம இருக்கிறதே பெரிய விஷயம்னு நாஞ்சில் சம்பத்தும் வெளியே வந்து சொல்லிட்டாப்ல.
பேசாம
அப்ப பொத்துனாப்புல இருக்க வேண்டியதானே. அப்ப சங்கியான உன்னை விட்டு பேச விடுறானுங்கன்னா இவனுங்களுடைய யோக்கியதை என்ன?
ம்.
இவனுக்கு இன்னொரு வேலை ஒண்ணு பண்ணாங்க. ஏன்னா கடந்த வாரம் தான் பார்த்தேன், அதாவது இதுதான் கடைசி படம்னு ஓலா உருட்டுறதுனால இந்த கடைசி படம் என்பதை வைத்தே எப்படியெல்லாம் இதுல பணம் பண்ணிட முடியும் அப்படின்னு விஜயையும் விஜய் சுற்றி இருக்கக்கூடிய ஆட்களும் பிளான் போட்டு தான் ஜிடி ஹாலிடேஸ், எந்த ஜிடி ஹாலிடேஸ் தான் கடந்த வருடம் இந்த இந்தோனேஷியாவுக்கு ஒரு ஜோடி போய் இறந்து போனாங்க, ஏதோ கடல் சறுக்குன்னு நினைக்கிறேன், அதுல இறந்து போனாங்கன்னு கோர்ட்ல கேஸ் நடந்து நுகர்வோர் நீதிமன்றத்துல 1 கோடிக்கு மேல ஏதோ இழப்பீடு கொடுக்கப்பட்டது.
ம். ஆமா, இறந்து போனாங்க. ஆமா, கிளைம் ஆயிடுச்சு.
இந்த ஜிடி ஹாலிடேஸ் அவர்களோடு இந்த ஜனநாயகன் படக்குழு அன்கோ போட்டு மலேசியால இந்த விழா நடக்குது இல்லையா, ஆடியோ லான்ச் விழா.
ஆமா.
இந்த விழாவுக்கு ஏர் டிக்கெட் நீங்களாக 20,000 ரூபா கொடுத்தா நாங்க வந்து கூட்டு போறோம்னு அப்படின்னு கவர்ச்சிகரமா விளம்பரம் பண்றாங்க.
ம்
அப்ப தமிழ்நாட்டில் 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு ஆடியோ லான்ச் டிக்கெட்டை வாங்கி கொண்டிருந்த அந்த பாவப்பட்ட இளைஞர்கள், ஏழை வீட்டு பசங்களை அவங்கள முழுமையா ஒன் லாஸ்ட் டைம் சுரண்டிட்டு விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வா 20,000 ரூபா கொடு.
ம்
இப்ப என்ன இதுக்கு ஒரு லாஜிக் வேற அவனுக்கு சொல்றானுங்க, நீங்களா மலேசியா போனா நாங்களா ஏன்டா மலேசியா போகணும், மலேசியால இங்க புடுங்குற வேலையா இருக்கு, மலேசியாவுக்கு நீங்களா டிக்கெட் போட்டு போனீங்கன்னா
என்ன மருது சகோதரா நாடு கடத்துறதுக்கு எங்க பிள்ளை பேத்தியெல்லாம்.
20,000 ரூபாய்க்கு உங்களை 2 நாள் மலேசியாவை சுத்தி காட்டுவாங்களா?
ம்
மலேசியாவை எதுக்குடா 20,000 ரூபாய்க்கு சுத்தி காட்ட மாட்டாங்களாம். ஆனால் 20,000 ரூபாய் இவங்களை கூப்பிட்டு செட்டப் பண்ணி நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் இதற்காக பதிவு செய்து கொண்டார்கள் என்றால் 20,000 ரூபாங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது.
இன்னேனா அம்மா அம்மா காலத்துல இருக்க தாலியை பார்த்துருப்பாங்க அவுக்கலாம் அப்படின்னு இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பாங்க.
அப்போ இப்படி இவர்களை சுருண்டுவதற்கு அங்க ஒரு பிளான். இதுதான் தொலைஞ்சு போன்னு விட்டா நேற்றைக்கு ஒண்ணு கண்ணில் படுது, டிவிகே கப் அப்படின்னு ஒரு பிராடு வேலை.
ம்
அதாவது சரோஜா தேவி யூஸ் பண்ண சோப்பு டப்பான்ற மாதிரி பிதாமகன்ல ஒரு காமெடி வரும், அது மாதிரி ஒரு வேலையை ஆரம்பித்திருக்கிறார்கள். விஜய் சப்பி குடித்த கப் இது, லிமிடெட் எடிஷன் கப்.
ம்
தளபதியுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுவதற்கு இதுதான் வழி. தளபதி தமிழ்நாட்டு அரசியல் மிகப்பெரிய சக்திங்கிறத அவர் நிரூபிக்க மாட்டாரு. நீங்க இந்த கப்பை வாங்கி எத்தனை கப்பு வித்திருக்குங்கிறத வச்சு நீங்க நிரூபிங்க.
எம்ஜிஆர் குடிச்ச சோடா மாதிரி.
அது மாதிரி
நம்ம தளபதி விஜய் அவர்களோட கடைசி படத்தை முடிச்சிட்டு இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட ஃபேன்ஸோட பவரை காட்டுற விதத்திலையும் நம்ம ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ண போறோம். அதுதான் TVK cup 2026 unlimited edition cup. Thalapathy fans ஆன நீங்க இந்த கப்பை வாங்குறது மூலமா தளபதியோட ஸ்ட்ரென்த்தையும் அவருக்கு இருக்கிற உங்க சப்போர்ட்டையும் காட்டலாம்.
7 நாள் மட்டும்தாங்க இது புக்கிங். அதுக்கப்புறம் நீங்க நினைச்சீங்கனாலும் இதை வாங்க முடியாது.
ம் ம் அதுக்கப்புறம் தளபதி வந்து கப்பலை குடிக்க போறது இல்லை, நக்கி தான் குடிக்க போறாரு.
இதுல வந்து ஒவ்வொரு கப்புலையும் யுனிக் சீரியல் நம்பர் இருக்கு. ஒரு கப்பு தவெக கொடி மாதிரி ஒரு மக்கு, காப்பி குடிக்கிற மக்கு, அதுல வந்து சீரியல் நம்பர் 300 நம்பர் தான் விற்க போறானுங்க.
ம் ம்
இந்த 300ல 1 2 3 300 வரைக்கும் இதாயிரும், போட்டு தான் உங்ககிட்ட கொடுத்துருவானுங்க.
300 தடவை குடிப்பார் அவரு.
இது நம்பர் இருக்கே, இதுக்கு பவரே வேற அப்படிங்கிறான்.
ம்
இந்த கப்போட ஸ்பெஷல் என்னன்னா, ஒவ்வொரு கப்லையுமே ஒரு யூனிக் சீரியல் நம்பர் இருக்கும். அதோட பவரே வேற. உங்க கப் நம்பரை நம்மளோட வெப்சைட்ல போட்டா யாரோட கப் அதுன்னு தெரியும்.
இதை சேல் பண்றது எந்த நம்பர் வேணாலும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நம்பரை போட்டு அந்த நம்பர்ல நீங்க வாங்கிக்கலாம். 277ங்கிற நம்பர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வைங்க, நீங்க போடுறீங்க, அது வரலைன்னா அது யாருகிட்ட இருக்குன்னா எங்கிட்ட இருக்கு அல்லது லக்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
இப்ப லக்கியுடைய பேர் அதுல வரும். அப்ப நீங்க அந்த வெப்சைட்ல என்ன பண்ணலாம்னா, லக்கி கிட்ட இதை நான் காசு தரேன் நீங்க தரீங்களான்னு கேட்கலாம்.
ம் ம்
லக்கி அதுக்கப்புறம் 10 லட்ச ரூபா தந்தா இதை நான் தர்றேன்னு சொல்லிட்டாருன்னா, நீங்க உண்மையான விஜய் லாயல் ஃபேனாக இருந்தால் நீங்க 10 லட்ச ரூபாய் அவர் அக்கௌண்ட்ல போட்டுட்டு அந்த 277ங்கிற கப்பை நீங்க வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்
இப்படி ஒரு சிறப்பான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சிருக்காங்க. அதாவது கடைசி கடைசி எவ்வளோ மில்க் பண்ண முடியுமோ மில்க் பண்றாங்க.
பவரை காட்டுவோம் வாங்க.
ம்
இதுல 10 பேருக்கு, இந்த 300ல 10 நம்பருக்கு வந்து பரிசுகள் உண்டு.
ம்
30 லட்சம் ஃபர்ஸ்ட் பரிசு, ரெண்டாவது பரிசு மகேந்திரா தார், அதுக்கப்புறம் புல்லட்டுகள், காரு, ஸ்விஃப்ட், இப்படி பல பரிசுகள் இருக்கின்றன அப்படின்னு புதிய தலைமுறை சேனல்ல எல் கார்டு போடுறாங்க.
ம் ம் ம்
சத்யராஜ் நேற்றைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசிக்கிட்டு இருக்காரு, அரசு நிகழ்ச்சியில.
ம்
இந்த பிராடுகளை நம்பி ஏமாந்துடாதீங்கன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து எல் கார்டு போட்டு இந்த கப்பு வாங்கலாம் வாங்க, விஜய் கப் அப்படின்னு புதிய தலைமுறையில ஆடு போடுறான்.
ம்
லிமிடெட் எடிஷன் கப்பை இப்போது முன்பதிவு செய்து சுவாரஸ்யமான பரிசுகளை வெல்லுங்கள். முன்பதிவு 16ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது.
இதை எவன் செய்யறான் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எனக்கு இயல்பா என்ன வரும், லக்கி டிரா மற்றும் எல்லா விதமான லாட்டரிகளிலும் முன்னோடி நபருங்கிறவரு எந்த கட்சியில இப்ப இருக்காப்புல? விஜயுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர்னு ஒரு லாட்டரி பர்சன் இருக்காப்புல.
ம்
இதுக்கு பேர், இப்ப நான் சொன்ன சிஸ்டத்தோட பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் லக்கி டிரா.
அதான்.
அதாவது lucky draws and all forms of lotteries are banned in Tamil Nadu. தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒன்று.
ம்
இந்த ப்ரொஹிபிஷன் தமிழ்நாடு பரிசு சட்டங்கள் 1979 படியும் 2003 ஜெயலலிதாவுடைய சிறப்பு சட்டத்தின்படியும் முழுமையாக தடை செய்யப்பட்ட
சிறப்பு குழுக்கள் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டது. அதிர்ஷ்ட குழுக்கள்.
இது ஒரு அதிர்ஷ்ட குழுக்கள்.
ஆமா.
அதுவும் என்ன 300 நம்பர் கொடுத்துட்டு நீயும் வாங்கிக்கலாம்னா, நான் வந்து விஜய் வந்து 5ஆம் நம்பரா போட்டிருக்கான் பிகில்ல டிஷர்ட்ல, 5ஆம் நம்பர் கப்புக்கு தான் மதிப்பு அதிகம்னு ட்விட்டர்ல போட்டு விட்டுட்டு 5ஆம் நம்பரை வாங்குறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டேன்னா நான் வைக்கிறதா ரேட்.
ம் அதான். ம் ம்
அதையும் சொல்றானுங்க, இது கம்மி, லிமிடெட் எடிஷன், அதனால இனிமேல் நீங்க இதை விற்கணும்னா நீங்க வைக்கிறது தான் ரேட்
உங்களுக்கு வேற நம்பர்ல கப்பு வேணும்னாலும் நீங்க அந்த கப் ஓனர் கிட்ட டைரக்டாவே வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃபேன்சி நம்பர்ஸ்ல வந்தா உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவாங்க. நீங்க அதை சேலோ இல்லனா எக்ஸ்சேஞ்சோ பண்ணிக்கலாம். ஓனர்ஷிப்பும் சேஞ்ச் பண்ணலாம். அப்போ நீங்க வைக்கிறது தான் பிரைஸ். ஏன்னா இது லிமிடெட் எடிஷன் கப்.
அப்படின்னு ஒரு லக்கி டிரா பண்றதுக்கு இவனுக்கு தயாராகி விட்டார்கள் என்றால், விஜயை வைத்து இந்த தற்குறிகளை எப்படியெல்லாம் மில்க் பண்ணணும். அதாவது ஏழவாழையா இருக்கிறவன் இவங்க கூட்டத்துக்கு போய் நசுங்கி செத்து அவன் காசு வாங்கிக்கலாம், அது ஒரு ஆப்ஷன்.
ம்
காசு இருக்கவன் இந்த மாதிரியான லக்கி டிரால கொண்டு வந்து விஜய்க்கு கொடுத்துடணும்,
ம் அடுத்த பணத்துக்கு அவர் கொடுப்பார், அதை.
கொடுப்பாரு.
ம்
என்னங்க இது, எத்தனை பேர் எப்படியெல்லாம் மில்க் பண்ணலான்னு இந்த மெண்டலினி டாக்டர் இந்த தற்குறிகளை எல்லாம் தன்னுடைய பேஷண்டா பாக்குது. அது வந்து வாங்க, தற்குறிங்கிறது கேவலம் இல்ல, நம்ம எல்லாம் தற்குறிங்கிற பெருமையா சொல்லிக்கலாம்.
ம் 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 ம்
நானே மெண்டல் டாக்டர் தான், நான் சர்டிபிகேட் கொடுக்குறேன் அப்படின்னு அது ஒரு வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கு. எத்தனை பேர் இந்த தற்குறிகளை வைத்து வியாபாரம் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது இன்னொரு உதாரணம்.
ம்
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.